வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது கோஸில் வந்து கோலா உருண்டை. கோஸில் கோலா உருண்டை ரொம்ப அருமையாக இருக்கும். நான் பஜ்ஜி மாவு தான் அதுக்கு எடுத்திருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பஜ்ஜி மாவில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண கோஸ், ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா கெட்டியான பதத்தில் கலந்துக்கோங்க. கடல மாவு இருந்தால் கடல மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த மாவு வேண்டுனாலும் எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு எனக்கு எப்போவுமே இருக்குது. மைதா மாவில் கூட இந்த கோலா உருண்டை செய்யலாம். பஜ்ஜி மாவு எப்போவுமே இருக்கனால நான் இதில் வந்து எந்தவித காரமும் நான் சேர்க்கலாம். நீங்கள் மைதா மாவு கடல மாவு எடுத்துக்கிறதா இருந்தால் அரை ஸ்பூன் வந்து காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயம் சேர்த்து கலந்துக்கோங்க. நான் கலந்து மாவை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிட்டேன். இப்போ இதை வந்து நான் பக்கோடாவும் போட போகிறேன், கோலா உருண்டையாகவும் போட போகிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு நான் ஊற்றிருக்கேங்க. நல்ல மிதமான சூட்டில் வந்து நம்ம இதெல்லாம் பொரித்து எடுக்கலாம். சாப்பாட்டுக்கு கூட சைடிஷாக நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பயன்படுத்தலாம். நான் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்செடுத்தோம். எண்ணெய் நல்லா காஞ்சி மிதமான சூட்டில் நான் பக்கோடா போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வந்து அப்படியே பாலாக உருட்டி நான் உருண்டைகளாக நான் வந்து எண்ணெயில் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உருட்டி ஏற்கனவே வச்சுக்கோங்க. கெட்டியாக நம்ம கலக்கிறதுனால எண்ணெய் வந்து இந்த பக்கோடாலையும் கோலா உருண்டையிலையும் இழுக்காது. இது வந்து நான் உருட்டி வச்சுருக்கேன். எண்ணெயில் மிதமான சூட்டில் நான் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். இப்போ எண்ணெயில் போட்டாச்சு, வெந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இதற்கு வந்து கார சட்னி அரைக்கலாம், தேங்காய் சட்னி அரைக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்றலாம். பஜ்ஜி மாவில் சரி, நம்ம தனியாக கலக்க போகிற மாவுலேயும் நம்ம காரம் சேர்க்குறோம். அது போக வெங்காயம், கோஸு எல்லாத்தையும் நம்ம சேர்க்குறோம் இல்லைங்களா? அதனால் இதற்கு சைடிஷாக எதுவும் தேவையில்லை, அப்படியே வச்சு நம்ம சாப்பிடலாம். காரசாரமாக அருமையாக இருக்கும் இந்த கோஸ் உருண்டை. இப்போ நான் நல்லா சுட்டு எடுத்துட்டேன். மிதமான சூட்டில் தான் நல்லா எரிய விட்டிங்கன்னா உள்ளே வேகாது, வெளிப்புறம் மட்டும்தான் வெந்துடும். அதனால் அடுப்பை நல்லா ஃபுல்லாக இறக்கி வச்சு தான் நான் வந்து இந்த கோலா உருண்டையை போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக எடுத்து நான் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து பிளேட்டில் வைக்கிறேன். டிஷ்யூ பேப்பர் அடியில் வச்சு இந்த உருண்டைகள் அனைத்துமே எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம்.
பாருங்கள், ஒன்று நான் எடுத்து வைக்கிறேன். பக்கோடா வந்து மத்தியானம் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பக்கோடாவாக போட்டுக்கோங்க. ரெண்டுமே ஒரே மாவில் செஞ்சாலும் வித்தியாசமான சுவை கொடுக்கும். பக்கோடா வந்து மொறுமொறுன்ட்டு இருக்கும். இந்த கோலா உருண்டை வந்து மிருதுத்தன்மையை கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பக்கோடாவாக உதுத்து விட்டுருக்கேன். இதை அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு பொன்னிறமாக எடுத்துட்டேன். கோலா உருண்டையை இப்போ நான் வந்து பிச்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ரெண்டு பூண்டு தட்டி போட்டு செய்யுங்க, மணமாக இருக்கும். சூப்பராக அருமையாக கோலா உருண்டை, கோஸ் கோலா உருண்டை, கோஸ் பக்கோடா ரெடி. இரண்டு ஸ்நாக்ஸ் ஈவினிங்கில் சூப்பராக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக அனைவருடைய பாராட்டையும் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், விடவே மாட்டீங்க. எப்போவுமே இதை செய்ய தூண்டும். நன்றி.